பழை என்று உரைக்கில் பழையாம், அன்றையனின் அன்றையாம், ஆமையனின் ஆமையாம், இன்றையனின் இன்றையாம், உளது என்று உரைக்கில் உளதேயாம். நன்றை நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கு என்ன பிழைப்பு அம்மா என்ற கம்பனின் பாடலோடு ஆரம்பம் செய்கிறேன். இப்ப இங்க சிறப்பா பேசணும் அப்படின்னு சொல்லி இங்க கூப்பிட்டாங்க. ஆனா இங்க வந்திருக்க எல்லாருமே சிறப்பா பேசிட்டீங்க. நான் இப்ப எதை பேசுறது? ஏற்கனவே கம்பன் சொல்லியிருப்பாரு, வால்மீகி ராமாயணத்துல ஒரு பூனை நக்கி குடிக்கிற மாதிரி நான் குடிச்சிருக்கேன் அப்படின்னு. இப்ப இங்க இருக்கிற ஆட்சிமார்கள் எல்லாம் கடல் மாதிரி சொன்ன விஷயங்கள்ல ஏதோ கொஞ்சம் சொல்லலாம் நான் நினைக்கிறேன். ஐயா, நந்தியம்பதிக்கு நம்முடைய ராமபிரான் பதினான்கு ஆண்டு காலம் வனவாசம் முடிந்து வந்து விட்டார். வந்தவர் சரயு நதியில அழகா குளிச்சுட்டு அங்க இருந்து கோசலை நாட்டை நோக்கி கிளம்புகிறார். எப்படி கிளம்புகிறாரு? நிருதியின் திசையில் தோன்றும் நந்தியம்பதியை நீங்கி குருதி கொப்பளிக்கும் வேலோன் கொடிமதில் அயோத்தி மேவ சுருதி ஒத்தனைய வெள்ளை துரகத குளங்கள் பூண்டு பருதி ஒத்து இலக்கும் பைம்பூன் பருமணி தேரில் ஆனார். அழகான தேர்ல ஏறி கிளம்புறான். தேர சாரத்தியம் பண்றது யாரு அப்படின்னோம்னா அவனே ஒரு பெரிய சாரதி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பின்னால அவன் பார்த்த சாரதியா வரப்போறான். ஆனா அவனுக்கு இந்த நாளில் தேரை சாரத்தியம் பண்ணது பரதன். பரதன் சாரத்தியம் பண்ண, லக்ஷ்மணன் குடை பிடிக்க, சத்ருகனன் கவரி வீச, கோசலை நாட்டை நோக்கி அந்த தேர் அப்படியே நகர்கிறது. கோசலை நாடு பதினான்கு ஆண்டம் ஆண்டு காலம் கழித்து ராமனின் வருகைக்காக காத்திருக்கிறது. இப்ப இன்னைக்குதான் நம்ம எல்லாரும் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது ஒரே ஒரு நிகழ்வுக்கு, அந்த பட்டாபிஷேக நிகழ்வை நம் கண்மூட பாத்திர மாட்டோமா அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி அந்த கோசலை நாடு காத்து கொண்டிருந்தது. இந்த கோசலை நாடு என்பது வளம் மிகுந்த நாடு. எப்படிப்பட்ட நாடு? தந்தனை மயில்களாட, தாமரை விளக்கம் தாங்க, தொண்டர்கள் முழலின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தென்திரை அழனி காத்த, தேன்புழி மகர யாழி வண்டுகள் இனிது பாட அப்படின்னு தான் வந்து அதனுடைய வளத்தை பற்றி கம்பர் ரொம்ப அழகா பாடியிருப்பார். ஆனா எவ்வளவு வளம் இல்லைனாலும் தலைவன் இல்லைன்னா அந்த நகரம், அந்த நாடு எப்படி இருந்திருக்கும்? அப்படிப்பட்ட கோசலை நாட்டுக்குள்ள ராமன் தேரில் ஏறி வந்து கொண்டே இருக்கிறார். சீதா பிராட்டி எப்படி இருந்தார்? வானர மகளிர் எல்லாம் தேவ கன்னிகள் போல ஜொலிக்க, குற்றமில்லாத யானைகள் மீதும் குதிரைகள் மீதும் பல பல ஊர்திகள் மீதும் ஏறி கூட்டம் போல வந்தார்களா. விண்மீன் அப்படின்னா நடுவுல ஒரு நிலவு இருக்கணுமே. பூநிற வான ஊர்தியில் நம்முடைய ஜானகி தேவி அழகின் பதுமையாக நிலவை போல ஜொலித்துக் கொண்டு வருகிறாள் அந்த கோசலை நாட்டிற்குள். ஒண்ணும் இல்ல, இந்த இடத்துல ராமருக்காக காத்துக்கிட்டு இருப்போம். இந்நேரம் ராமர் வந்திருப்பாரு. ஏன்னா அனுமனை பத்தி பேசிட்டோம். அனுமனை பத்தி பேசினாலே ராமன் வந்திருப்பான் இந்நேரம். இப்ப ராமர் இந்த இடத்தில் வருகிறார் அப்படின்னா ராமருக்காக காத்து கொண்டிருக்க நம்மெல்லாம் எப்படி ஆரவாரிப்போம். பதினான்கு வருட காலம் ஒரு மழை தண்ணி கூட இல்லாம ஒரு நாடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. திடீர்னு ஒரு மழை பெஞ்சதுன்னா எப்படி இருக்கும்? ஒரு ஆனந்தம், ஒரு களிப்பு. அந்த களிப்பை வெளிப்படுத்துவோம் இல்லையா? மக்கள் இல்லைங்க, அங்க இருந்த யானை கூட அப்படி களிப்பை வெளிப்படுத்தியதா. ஒருவேளை பேசவே தெரியாதவனுக்கு திடீர்னு பேச்சு வந்துருச்சுன்னா, நம்ம சரஸ்வதி சபதத்துல நம்ம சிவாஜி அண்ணன் பேசுவாரு, அம்மா அப்பா அப்படின்னு பேச ஆரம்பிச்சு உடனே பாடல்கள்லாம் பாட ஆரம்பிச்சிருவாரு பாருங்க. அப்படி திடீர்னு பேச்சு வந்தவனுக்கு பேச்சு வந்துருச்சுன்னா இடி முழக்கம் போல பேசுவோம் இல்லையா? அது மாதிரி அங்க இருந்த குதிரைகள் எல்லாம் அப்படி இடி முழக்கம் மாதிரி கனைத்தான். அங்க இருந்த மரங்கள்லாம் இதுதான்டா காலம் அப்படின்னு எல்லா பூவையும் விரிக்க செய்ததாம். அங்க இருந்த பெண்ணார்கள் எல்லாம், பெண்களுடைய மேனி எல்லாம் அப்படியே பொன்னால் ஜொலி ஜொலிப்பது போல ஒரு பசலை படர்ந்திருந்ததாம். மக்கள் எல்லாம் திகம்பரர்கள் போல ஆடி பாடி ஆரவாரித்துக் கொண்டிருந்த ஒரு வேளை ராமனும் சீதையும் லக்குமணனும் உள்ளே வருகிறார்கள். நேர அயோத்தி அரண்மனைக்கு செல்கிறார்கள். அன்னையாரிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு உள்ளே போகிறார். நம்ம இப்ப பட்டாபிஷேகத்துக்கு வந்துருவோம். ஏன்னா இருக்கிறதே இருபது நிமிஷம் தான், அதனால பட்டாபிஷேகத்துக்கு வந்துருவோம். நான் இப்படி வரவேற்றது ஒரு நல்ல நாளை, ஒரு நல்ல நேரத்தை, ஒரு நல்ல காலத்தை பார்த்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று முடிவாகிவிட்டது. பட்டாபிஷேகம் பண்ணணும்னா ஒரு புனித நீர் முதலில் தேவை அபிஷேகம் செய்வதற்கு. இங்கும் கூட பாத்தீங்கன்னா ஒரு அழகான வெள்ளி குடத்தில் புனித நீரை வைத்திருந்தார்கள். நம்முடைய அயோத்தி ராமர் கோவில்ல பிரதிஷ்டை செய்யும் பொழுது புனித நீர் எடுத்துக்கொண்டு வரணும்னு கிட்டத்தட்ட ஏழு கண்டத்தில் இருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து நதிகளில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய டெக்னாலஜி எல்லாம் இருக்கு. போயிட்டு வர்றதுக்கு பிளைட் இருக்கு, அதை பாதுகாப்பா கொண்டு வர்றதுக்கு பொருட்கள் இருக்கு. ஆனா அன்னைக்கு இந்த டெக்னாலஜிக்கெல்லாம் முன்னோடியா இருந்தது நமக்கு ஒரே ஒருவன், அவன் அனுமன் தான். அனுமன் தான் போய் அந்த எல்லா நதிகளிலும் இருந்து புனித நீரை எடுத்து கொண்டு வந்தார். சூழ்கடல் நான்கின் தோயம் எழு வகை ஆகச் சொன்ன ஆழ்திரை ஆற்றின் நீரோடு எல்லா நீரையும் கொண்டு வந்தான். ஏன் அவன்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தாங்க தெரியுமா? முன்னொரு காலத்துல யுத்த காண்ட நேரத்துல யுத்த களத்தில் ராவன் உட்பட அனைவரும் மயங்கி கிடக்கக்கூடிய வேளை, அவர்களை காப்பாற்றணும்னா சஞ்சீவி மலை வேணும். யாருடா போய் எடுக்க முடியும்னா இருந்தது ஒரே ஒரு ஆள், திறமையானவன் அவன் அனுமன் மட்டுமே. அதனால்தான் இந்த புனித நீரை எடுப்பதற்கும் அந்த புனிதமானவனை தேர்ந்தெடுத்தார்கள். அனுமனை அனுப்பினார்கள், அவன் நீரை எடுத்து கொண்டு வந்தான். இப்ப பட்டாபிஷேக நாள் வந்துருச்சு. பட்டாபிஷேக நாள் வந்துருச்சு அப்படின்னோம்னா இப்ப நம்ம வீட்லயே ஒரு பட்டாபிஷேகம் நடத்த போறோம்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆட்சி எனக்கு பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டாங்க, நம்ம பட்டாபிஷேகம் நடத்த போறோம் அப்படின்னு. அதே மாதிரி ராமனுக்கு அன்னைக்கு நேரடியா பட்டாபிஷேகம் நடத்தியிருக்காங்கன்னா குருமன்னர்கள், சிறு மன்னர்கள், பெரிய மன்னர்கள், ராஜ்யத்தை ஆண்டு கட்டி காத்தவர்கள்னு ஒருத்தர் விடாம அத்தனை பேருக்கும் தகவல் போச்சு. எல்லாரும் கிளம்பி வந்தாங்க. இன்னைக்கு நம்ம அயோத்தி கோயிலுக்கு பிரதிஷ்டை செய்த பொழுது அந்த விழாவிற்கு உலகம் முழுவதும் இருந்த தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐநூத்தி ஆறு பேர் ஸ்டேட் கெஸ்டா நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. இதுல என்ன ஒரு பெருமை என்றால் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்ட ஒரு விழா என்றால் அது நம்ம அயோத்தி ராமனுக்கு எடுத்த விழா தான். ராம எல்லாத்துக்கும் பொதுவானவன் தானப்பா. நீ பேசும்போது சொன்னாங்களே, குகனையும் சேர்த்துக்கிட்டான் தம்பியா. குகன் யாரு? ஒரு சாதாரண நாவாய் ஓட்டக்கூடியவன், அவனை தம்பின்ட்டாரு. அனுமனையும் சேர்த்து கொண்டார், இருக்கிற எல்லாரையும் சேர்த்து கொண்டார், சுக்ரீவனையும் சொந்தமாக்கி கொண்டார், அங்கதனை பக்கத்திலேயே அங்கமா வச்சுக்கிட்டாரு. அப்ப ராமன் எல்லாருக்கும் பொதுவானவன். அதனால அதனாலதான் அயோத்தி கோயில் கட்டும் பொழுது அந்த ராமனுக்கு புனித நீரா இருந்தாலும் சரி, இல்ல வந்த ஆட்களாக இருந்தாலும் சரி, ஏன் நம் எதிரி நாடுகள் என்று நினைக்கக்கூடிய நாடுகளில் இருந்து கூட பிரதிநிதிகள் வந்தார்கள் என்றால் அது நம்முடைய ராம ராஜ்யம் இந்தியாவில் மட்டுமில்லை. எப்படி ராம ராஜ்யம் நாம் வேணும் என்று நினைக்கிறோமோ அதே போல அவர்களது உள்ளத்திலும் ஏதோ ஒரு இடத்தில் ராமராஜ்யம் நின்று கொண்டே இருக்கிறது என்றால் ராம அங்க நிற்கிறான்பா, அங்கு நின்று கொண்டே இருக்கிறான். பட்டாபிஷேக நாள் வந்தது. பல நாட்டு மன்னர்கள் குதிரையிலும் யானையிலும் பல பல பரிசுகளோடு அரண்மனையை நோக்கி வருகிறார்கள். இந்த பட்டாபிஷேக இடம் எப்படிப்பட்டது? இப்பெல்லாம் ஒரு சின்ன சினிமா படம் எடுக்கிறதுனால ஒரு ஆர்ட் டைரக்டர் தேவைப்படுறாங்க. தோட்டாதரனுக்கெல்லாம் முன்னோடி.
நம்ம மயன். மயன் அமைத்தான் மேடை. நம்ம பாட்டெல்லாம் ஒரு பழுங்கினால் ஒரு மாளிகை, இங்கே அதேதான். பழுங்கினால் ஒரு மணி மண்டபம், அந்த மண்டபத்தில் ஒரு பலகை, அதுவும் மாணிக்கத்தால் ஆன பலகை. அந்த பலகையின் கால்களை வைரத்தால் இழைத்திருந்தார்கள். சுற்றிலும் அதை தங்கம் வைத்து பூர்த்தி செய்து ஒரு பீடம். அந்த பீடத்திலே அழகாக நம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியும் சீதா பிராட்டியும் அமர்ந்திருக்கிறார்கள். அழக வர்ணிக்க முடியுமா? ஒண்ணுமே இல்ல, நகை இல்ல, சரியான உடை இல்ல, மர உரி தரித்து பதினான்கு கால காட்டுல இருந்த நேரத்துல ஆடை அலங்காரம் இல்லாத ராமனை பார்த்து காதலில் விழுந்தவள் சூர்பனை. அதே போல் ஆபரணங்கள் இல்லாமல், ஒரு சின்ன மேக்கப் கூட இல்லாம சாதாரண உடையில் இருந்த சீதையை பார்த்து மயங்கியவன் ராவணன். சாதாரணமா இருந்தப்பவே அழகுல மயங்கினா, இப்ப அழகுக்கு அழகு சேர்த்து சீதையும் ராமனும் மனையில் அமர்ந்திருக்கிறார்கள். அதுவும் எப்படி? தம்பிமார்கள் எல்லாம் பார்த்து பார்த்து ராமனை அலங்கரித்திருக்கிறார்கள். லட்சுமணனோட போட்டி போடுறாங்க, நீயாவது பதினான்கு வருடம் பக்கத்திலே இருந்த அண்ணனை பார்த்த, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்த அண்ணனை பார்க்கல, இப்ப பாரு நான் ஆசை ஆசையா அலங்காரம் பண்றேன்னு தம்பிமார்கள் எல்லாரும் சேர்ந்து ராமனை அலங்காரம் பண்ணி இருக்காங்க. சீதா பிராட்டியை யார் அலங்காரம் பண்ணா? தசரதனுடைய மனைவிமார்கள், ராமனுடைய அன்னைமார்கள். அழகாக பார்த்து பார்த்து இவளுக்கு எது போட்டா அழகா இருக்கும், எது போட்டா அவளுக்கு அழகா இருக்கும்ன்றதை காட்டிலும் அவளுக்கு எதை போட்டா இந்த நகை இன்னும் அழகா தெரியும் யோசிச்சிருந்திருப்பாங்க. ஏன்னா அவள் அப்படிப்பட்டவள். அப்படி அலங்கரிக்கப்பட்ட அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். ஒரு இடத்துல கம்பன் பாடுவான், ராமரை பத்தி வர்ணிக்கும் பொழுது, தோள் கண்டார் தோளே கண்டார், கழல் கண்டவர் கழலையே தான் பார்ப்பார். கண்ணை பார்த்தவனால கண்ணை விட்டு எடுக்க முடியாது, நம்ம கண்ணை கண்ணை இமைக்க முடியல. அப்ப அந்த ராமனுடைய முழு அழகை யார் யார் பார்த்தா? ஒரு இடத்தை தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி சீதா பிராட்டிக்கு சொல்லும் பொழுது ஒரு அழகான பாடல் போட்டிருப்பார். செப்பும் காலை செங்கமலத்தோர் முதல் யாரும் எப்பெண்பாலும் கொண்டு உவமிப்போர் உவமிக்கும் அப்பெண் தானே ஆயிர போது இங்கு அயல் வேறு ஓர் ஒப்பு எங்கே கொண்டு எவ்வகை நாடி உரை செய்வேன் அப்படின்னு பாடியிருப்பார். பொதுவா இந்த பொண்ணு எப்படி பாருந்தா அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் இந்த பொண்ணு பார்க்க வந்தாலே கேட்பாங்க. உடனே எல்லாரும் சொல்ற பதில் மகாலட்சுமி ஆட்டம் இருக்கா அவ பொண்ணு அப்படின்னு. இப்ப அந்த மகாலட்சுமியே பொண்ணா வந்துட்டா அவளுக்கு நான் என்ன உவமை போட முடியும்? கம்பன் கேட்கிறான். அப்படி ஒரு அழகு தேவதைகளுக்கெல்லாம் தேவதையாக நம் சீதா பிராட்டி லட்சுமி கடாட்சமாக அமர்ந்திருக்க, அவள் அருகில் ராமபிரான் வல்லிய தோள்களோடு ஒரு பரந்த மார்போடு அவன் அமர்ந்திருக்க அந்த பட்டாபிஷேக நிகழ்வு என்பது ஆரம்பமாகிறது. மங்கள நீர் அவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அனுமன் எடுத்துட்டு வந்த மந்த நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. எப்படி? மங்கள கீதம் பாட மறைவொளி முழங்க வல்வாய் சங்கு இனம் குமுற பாண்டில் தண்ணுமை ஒலிப்ப தாயில் பல்லியம் பொங்கி ஆர்ப்ப பூமழை பொழிய விண்ணோர் எங்கள் நாயகனை வெவ்வேறு எதிர்த்து அபிஷேகம் செய்தார். அப்படி ஒரு அபிஷேகம் அந்த புனித நீரை வைத்து செய்யப்படுகிறது. அப்படி ஒரு அபிஷேகம் முடித்த பிறகு குலகுரு வசிஷ்டரின் கையால் பட்டாபிஷேகம் என்ற நிகழ்வு நிகழ்கிறது. எப்படி நிகழ்கிறது? அரியணை அனுமன் தாங்க. ஏன் அரியணை அனுமன் தாங்குறான்? அனுமன் ஒரு பெரிய தொண்டன், தொண்டருக்கெல்லாம் ஒரு இலக்கணம் படைத்தவன். இன்னொன்னு சொல்லணுமா? எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை பெருசா சொல்லி கொடுத்தவன் அனுமன் தான். சூர்பனகை சீதா பிராட்டியை விடுத்து ராமனை மட்டும் மனதில் நினைத்தாள், அதனால் மூக்கறுபட்டாள். ராமபிரான் ராமனை விடுத்து, ராவணன் ராமனை விடுத்து சீதா பிராட்டியை மட்டும் மனதில் நினைத்தான், அதனால் அழிந்து போனான். ஆனால் அனுமரோ ஆச்சியும் அப்புச்சியும் சேர்ந்தே இருப்பது போல ராமரையும் சீதையையும் சேர்த்தே மனதிற்குள் வைத்தார் என்றால் அதனால் தான் இன்று சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எவன் ஒருவன் ராமரையும் சீதையையும் பிரித்து பார்க்காமல் ஒன்றாக வைக்கிறானோ அவன் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்பான். அவன் மட்டும் நிலைத்து நிற்க மாட்டான். அவன் ஒரு அரியணை தாங்குகிறான் என்றால் அந்த அரசவையே நிலைத்து நிற்கும் என்பதனால்தான் அரியணையை அனுமன் தாங்கினான். அடுத்து அங்கதன் உடைவாள் ஏந்தினான். ஏன் அங்கதன் உடைவாள் ஏந்தினான்? அங்கதன் என்பவன் எப்படிப்பட்டவன்? வாலியிடம் இருந்து வீரத்தை வாங்கியவன். அவனுடைய தாயிடம் இருந்து புத்தி கூர்மையை பெற்றவன். எவன் ஒருவன் வீரமும் விவேகமும் அதுவும் புத்தி கூர்மையும் தெளிவாக இருக்கிறானோ அவன் படை தளபதியாக இருந்தால் மட்டுமே அந்த படை எப்பொழுதுமே வெற்றியை மட்டுமே சந்திக்கும். அதனாலதான் அங்கதன் உடைவாள் ஏந்தினான். ஏன்னா ராவணன் கிட்ட தூது போவான் அங்கதன். போகும் பொழுது ராவணன் கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும். ஏன்னா அவன் அனுமன் வாலிலேயே தீ வச்சவன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப அங்கதன் தனி ஆளாக தூதுவனாக சென்றான். தூதுவனாக சென்று அவன் முன்பு நின்று தைரியமாக பேசினான். உனக்கு நீர்ல சாவில்ல நெருப்புல சாவில்லன்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாத, உன் ஊர்லயே நீ மாண்டு போனா அது உனக்கு அசிங்கம் அப்படின்னு தெளிவா தைரியமா எடுத்து சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாக சொன்னவன் அங்கதன். இதனாலதான் அங்கதன் உடைவாள் ஏந்தி ராமருக்கு பக்கத்திலேயே நிற்கிறான். பரதன் வெண்குடை பிடித்துக் கொண்டிருக்கிறான். வெண்குடை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, அரசனுக்கே உரியது, மன்னனுக்கே உரியது. அப்ப அந்த குடையை பிடிப்பவனுக்கு கொஞ்சம் அதுல இருந்த நிழல் கிடைக்கும். ஒருவேளை லேசா நிழல் கிடைச்சவனுக்கு லேசா கிடைக்கிறப்பவே இவ்வளவு நல்லா இருக்கே, இன்னும் முழுசா இந்த நிழல் நமக்கு மட்டுமே கிடைச்சா இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும்னு தோணிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அரசாட்சியை கொட்டிடுவாங்க. சரியா? அதனாலதான் பரதனை வெண்குடை பிடிக்க விட்டாங்க. ஏன்? அவனுக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. கைகேயி என்ற தன்னுடைய தாய் பெற்ற வரத்தினால் அந்த நாடே அவனுக்கு கிடைத்தது. அவன் நினைத்திருந்தால் என் தாய் பெற்ற இந்த வாக்கை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அரியணையில் அமர்ந்து அவன் ஆட்சி செய்திருக்கலாம். ஆனா என்னுடைய அண்ணன் இருக்கும் பொழுது நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அண்ணனுக்காக அவனும் மரமுடி தரித்து போனான் காட்டுக்கு. அண்ணா நான் செய்ய மாட்டேன், நீங்க வாங்கன்னு கூப்பிட்டான். ஆனா ராமபிரானின் கட்டளைக்கு இணங்க அவருடைய பாதுகையை வாங்கி கொண்டு வந்து அந்த பாதுகையை தான் சிம்மாசனத்தில் அமர்த்தினானே தவிர ஒரு நாள் ஒரு பொழுது கூட அந்த பதினான்கு வருட காலத்தில் அவன் அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. அதனாலதான் அவன் அந்த வெண்குடையை பிடிக்க விட்டாங்க. ஏன்னா ராமர் இல்லாத பொழுதே அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் வரவில்லை என்றால் ராமரின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக அவனுக்கு அந்த எண்ணம் வரவே வராது என்பதனால்தான் அவனை வெண்குடையை பிடிக்க விட்டார்கள். இருவரும் கவரி வீச விரைசரி குழலை ஓங்க அந்த அருமையான பட்டாபிஷேக காட்சி நடக்குது. யாரு பட்டாபிஷேகத்தை நடத்தி வைக்கிறார்? வசிஷ்டரே புனைந்தார் மௌலி. இந்த ஒரு இடத்துல கூட வசிஷ்டர் ராமரின் மீது மௌலி வைக்கிறார் என்று கம்பன் பாடவே இல்லை. ஏன்னா அவன் ராமன் மேல மட்டும் வைக்கல, ராமன் ஆசைப்பட்டதே ஒரு நல்ல மக்களாட்சி என்பதனால் இருக்கக்கூடிய எல்லா மக்களின் தலையிலும் அது வைக்கப்படுகிறது என்பதை சொல்றதுக்கு தான் அங்க அழகாக அப்படி ஒரு நிகழ்வு. ஒண்ணும் இல்லப்பா, நம்ம மதுரையில வந்து புட்டு திருவிழா நடந்தது. இந்த புட்டு திருவிழாவின் பொழுது பிட்டிற்கு மண் சுமந்து புறம்படிப்பட்ட பெருமானுடைய லீலை ரொம்ப அழகா புட்டு சொக்கநாதர் ஆலயத்துல நிகழ்த்தி காட்டினாங்க. அந்த ஆவணி மூல திருவிழாவில நிறைய ஆட்சிமார்கள் பார்த்திருப்பீங்க. அப்ப அடிச்ச அடி, சிவபெருமான அடிச்ச அடி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்கள் மீதும் பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க சிவபெருமான் அடிய கொடுத்து நான் எல்லா உயிர்கள்ல இருக்குன்னு சொன்னாரு. இங்க மகுடத்தை கொடுத்து நான் எல்லா உயிர்களிலும் இருக்கிறேன் என்று ராமபிரான் சொல்லி இருக்கிறார் என்றால் நமக்கு எல்லாம் மகுடமாய் இருப்பது ராம நாமம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனாலதான் அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி பற்ற விரை சரி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. இந்த பட்டாபிஷேக காட்சி என்பது அருமையாக நிகழ்ந்தது. வாழிய ஸ்ரீராமன், வாழிய சீதா கோமான், வாழிய கோசலை மணிவயிற்று உதித்த வள்ளல், வாழிய வாலி மார்பும் மராமரம் ஏழும் சாய, வாழிய கனை ஒன்று ஏவும் தசரதன் மதலை வாழி, அவன் புகழ் வாழி. பட்டாபிராமனை பார்த்தாலே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போகும் என்பார்கள். எவ்வளவு புரட்டி போட்டு வாழ்க்கை நம்ம அடிச்சாலும் புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபாடு செஞ்சோம்னா புரண்டு வந்துடலாம். அதுல இந்த புரட்டாசி மாதத்தில் பெருகக்கூடிய நாள் சனிக்கிழமை. அப்படி ஒரு முதல் சனிக்கிழமையில் பட்டாபிஷேக நிகழ்வை நிகழ்த்துவதற்கும் அதை பார்ப்பதற்கும் நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த குடும்பத்தினர் மட்டுமல்ல, உங்கள் வானவில் குடும்பத்தினர் அனைவரது கஷ்டங்களும் தீர்ந்து மகிழ்ச்சி மட்டுமே பொங்கட்டும். அதை நிச்சயமாக இந்த ராமன் நமக்கு தருவான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.